வணக்கம் மக்களே, welcome to MPS family.
வணக்கம் மக்களே.
இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி கந்தசஷ்டி 6வது நாள் சூரசம்ஹாரம். இன்றைக்கி நம்ம எந்த கோயில் போயிட்டு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரி போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன் மலை தான் வந்து போக போகிறோம். நம்ம போயிட்டு வந்து தான் இன்ட்ரோ எடுத்துகிட்டு இருக்கோம்.
போயிட்டு வந்து
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா மானூர் அந்த இது, அதாவது நம்ம குலதெய்வ கோயில் அந்த வழி தாண்டி நம்ம வந்து சிவன் மலை வந்து போய்கிட்டு இருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு ஏமாம்மா வந்து, வருஷமாச்சு.
5 வருஷம் ஆச்சு.
காங்கேயம்.
5 வருஷம் ஆச்சு. 5 வருஷம் ஆச்சு.
5 வருஷமா? 5 வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் இப்பதான் வரோம்.
சுத்தி இத்தனை கோயிலுக்கு போய் இத்தனை வருஷம் ஆகுது. பக்கத்துல எந்த கோயிலுக்கு தான் போகாம தெரியல.
ஆமா, பக்கத்துல வந்துட்டோம். உங்களுக்கு மழை தெரியுதா? மறைச்சிருச்சு. அப்படியே
சோடாவின் பயணங்கள். இப்ப நம்ம எங்க போறோம் தெரியுமா? சோடாவின்
பக்கத்துல போனோடனே காமிக்கிறேன். ஆ, முந்திரியில மாலை வச்சிருக்காங்க. மலை ஏறுறோம். ஆனா நம்மளுக்கு இன்னைக்கு வந்து சீக்கிரமா அந்த மாதிரி இருக்கு. ஏமாமா பக்கத்துலதான் இருக்கு. ஆனா நாங்க வரக்கு 5.5 வருஷம் ஆயிருக்கு பாத்துக்கோங்களேன்.
வர்றதே இல்லை பரப்ப.
வர்றதே இல்ல. இவ்வளவு பக்கத்துல இருக்குன்னா எங்களுக்கு தெரியாது. 3/4 மணி நேரம் கூட இல்ல வந்துட்டோம்.
10 மணிக்கு தானே கிளம்புறேன்.
11 கூட ஆகல வந்தாச்சு கோயிலுக்கு. நாங்க கடையில் நிக்கலைன்னா இந்நேரம் மேலேயே ஏறி இருப்போம். வரணும், பாப்பா கூட்டிட்டு ஒரு நாள் வரணும்ப்பா. ஏங்க அப்ப பாப்பாவை கூட்டிட்டு வரலையான்னு நீங்க கேட்பீங்க. அதுக்கு பதில் நம்ம வீட்டுக்கு போயிட்டு சொல்றேன். ஏமாமா நல்லா இருக்கு ரோடு பார்க்க நல்லா இருக்கும். உண்மையாலுமே சூப்பரா இருக்கு. சரி, ஒரு செருப்பு போடுறதுக்கு இடம் இருக்கா?
இன்னைக்கு முருகன்
பத்தி பத்தி முட்டிருச்சு. அடுத்து ருத்ராட்சம் தான்.
நல்லா நிம்மதியாக மன நிம்மதியாக சாமி கும்பிட்டோம். வெளியே வந்தோம்.
பிரசாதம்
பிரசாதம் கொடுத்துருக்காங்க. வாங்க என்னென்னு பார்க்கலாம். மாமா வந்து இன்றைக்கி முழு நாள் விரதம், எதுவுமே சாப்பிட மாட்டாங்க.
அதனால் நான் சாப்பிடல,
மாமா சாப்பிடல, வாங்கிட்டாங்க. பாப்பாவுக்கு வந்து கொண்டு போயிடலாம் அப்படின்ட்டு வச்சுருக்கோம். வாங்க என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம்.
ஆடு இது என்னது?
படு கொஞ்சமாக இது என்னமோ தெரியல, என்னமோ காய் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
காய், அப்புறம் பஞ்சாமிர்தம், பொங்கல்.
அப்புறம் பஞ்சாமிர்தம், அவுள் பொங்கல் எல்லாமே இருக்குது.
பொங்கல். ம்.
வாங்க சாப்பிடலாம். நானும் காலையில் சாப்பிடல, இங்கே தான் சாப்பிட்றேன்.
சாப்பிடு சாப்பிடு.
இது வாழைத்தண்டும் வெள்ளரிக்காய் எல்லாமே.
ஆ, வெள்ளரிக்காய் போட்டு அது என்னன்னு தெரியல, வித்தியாசமாக இருக்குது.
பொ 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 பொ
ஏ சாப்பிடு.
பொ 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 பொ.
முருகா முருகா முருகா. சேவர் கொடியே என்ன ஒளி. சாப்பிட்றா சாப்பிட்றா. ரெண்டு வாயாவது கொத்துனி எனக்கு நிம்மதி இப்போ தான். சரி சாப்பிடு.
வாயை தொடச்சிக்கிட்டாங்க.
ம். கோயிலில் கும்பிட்டு கிளம்ப போகிறோம்.
சாமி கும்பிட்டோம். கும்பிட்டு பிரசாதம் கொடுத்தாங்க. சாப்பிட்டு கிளம்பியாச்சு. ஒரு 2 ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு கிளம்பலாம் அப்படின்ட்டு. ஃபோட்டோ எடுக்கப்பா.
அந்த சைடில்
2 பேர்த்துக்கு பத்தி முத்திருச்சு.
இந்த பட்டை அடிச்சா நல்லாயிருக்கும். பாப்பா கேட்டாலும் பார்த்தா சொல்லுவா, அப்பா எனக்கு பட்டை அடிக்கலையாப்பா அப்படின்வா.
எனக்கு பட்டியே அடிக்கலப்பா அப்படின்னு.
வந்திருந்தா பட்டை அடிச்சு விட்டுருக்கலாம்.
பாப்பாவுக்கு பட்டை அடிக்கிறதுன்னா ரொம்ப பிடிக்கும்.
வந்திருந்தா
செம்மையா இருக்குல்ல.
முருகனை பார்க்க தெரியுமா?
இறங்கும் போது மட்டும் வேண்டாப்பா, போங்க போங்க போலாம் போங்க. ஆனா இது மேல ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்குது தானுங்க. மலை மேல ஈரப்பசையோடதா?
அது அந்த ஈர பசங்க ஏதோ கத்தாழை ஏதோ பார்க்கணும்னா
போங்க போக போக அப்படியே பார்ப்போம், இருந்துச்சுன்னா எடுத்துக்கலாம்.
இந்த பக்கம் பார்த்தா இருக்காது, மாதிரி இப்படி தான் பார்க்கணும்.
இந்த பக்கம் தாங்க பாக்குறேன்.
நீ ரெண்டு கால் போட்டு வந்திருக்கியா?
இல்லைங்க, ஒரு கால் போட்டு உட்காந்துருக்கேன்.
ஏன் ஒரு கால் கழட்டி வச்சுட்டு வந்துட்டியா?
நீ தான் 2 கால் போட்டுங்கிற, ஒரு கால் போட்டு. அது கத்தாழமா? நம்ம வீட்டுக்கு முன்னாடி நம்ம நார்மலா கட்டுவோம்ல சோத்து கத்தாழை, அந்த கத்தாழை. அந்த கத்தாழை இருந்ததுன்னா எடுத்துக்கலாம். நீங்க முன்னாடி பார்த்து விட்டுக்கோங்க தயவு செஞ்சு.
ஏய்
நான் பாக்குறேன், எனக்கு கத்தாழையே வேண்டாங்க,
இல்ல பிரியா, குறுக்க பாதை நேரா விட்டா ஜம்ப் ஆகி கீழே மெயின் ரோட் போய் ஜாயின் ஆயிடலாம்.
தயவு செஞ்சு. கஞ்சம் இருக்கிறதே என் புருஷன் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய கஞ்சம்.
அப்படிலாம் கிடையாது. மலையிலேருந்து இறங்கும் போது மேக்ஸிமம் வண்டியை ஆன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
இப்ப என்ன வண்டி சத்தமே கேட்கலன்னு பாக்குறீங்களா? இவர் வண்டி ஆஃப் பண்ணிட்டு தள்ளிட்டு இருக்கிறாரு. ஏன்னு கேட்டா வண்டியில மலையில அதுவே போகுமாமா.
அது தள்ளடி, அதுவே இப்போ ரோலிங் ஆகி பிரேக்கை மட்டும் பிடிச்சா போதும். ஏறும்போது தான் பெட்ரோல் செலவாகும், இறங்கும்போது பெட்ரோல் செலவாகுது. மெதுவாக பிரேக்கை பிடிச்சி அப்படியே மெதுவாக போய்க்கலாம். எப்படி போது வயசாகமா வேகமாக போய் தான் நீ என்ன பண்ண போற?
ஒன்றும் பண்ண போறதில்ல.
அதுக்கு தான் எவ்வளோ அழகாக போகுது.
நிக்கிறோம் இங்க இப்ப வந்து எங்க நிக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிவன்மலை டு திருப்பூர் போற ரோட்ல வந்து நின்ட்டோம். எதனால அப்படின்னா மழை பெய்யுது, அதனால வந்து நின்னுட்டோம். சரியான குளிர். எப்பா
ம்.
குளிருது.
நின்றுட்டோம், கொஞ்ச நேரம் நிற்கலாம் அப்படின்ட்டு.
பட்டை அடிச்சது அழகாக தான் இருக்கு.
பட்டை அடிச்சா அழகா இருக்குல்ல. எனக்கு முருக மாலை போட்ட ஞாபகம் தான் வருது.
ஆ.
மாலை போட்டப்ப என்னக்கா இதெல்லாம் போட்டிருக்கீங்க? இதெல்லாம் வந்து பாதுகாப்பு வளையம். இது வந்து பார்த்தீங்கன்னா முடி கலையாமல் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்கப் கலையாமல் இருக்கிறதுக்கு.
சளி நானும் மாஸ்க் போட்டுட்டு தான் இருந்தேன், சளி பிடிக்காம இருக்கிறதுக்கு.
மேக்கப் கலையாமல் இருக்கிறதுக்கு.
மாஸ்க் இல்லைன்னா அந்த டஸ்ட் அலர்ஜி வந்துடுது.
இது வந்து நம்ம எவ்வளோ தூரம் போனாலும் நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ தூரம் போனாலும் வந்து முடி வந்து கலையாமல் இருக்கும். நம்ம எப்படி சீவிட்டு போகிறோமோ அப்படியே இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி வேணால் ட்ரை பண்ணி பாருங்க. ஸ்கார்ஃப் கட்டிங்க. ஆமாம், ஸ்கார்ஃப் கட்டு.
நேற்று இது இருந்திருந்தா மருதமலையில் பிரச்சனையே இருந்திருக்கல.
ஆமாம், பிரச்சனையே இல்லை. போட்டு சிக்கு. கொஞ்ச நேரம் நின்றுட்டு கிளம்பலாம். வந்துட்டோம், இப்போ தான் வந்தோம்.
ஒயிட் கலர் நம்ம டிவியா?
ஒயிட் கலரில் டிவி ஓடுது.
என்னடா ஒயிட் கலர் நம்ம நம்ம ஒன்றுமே பூசலை எப்படின்னு பார்க்குறேன்.
இன்னைக்கு என்னன்னா, நாங்கள் கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சோதனை, பெரிய சோதனை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு காய்ச்சல்.
நீ ஸ்கூல் போகல, அவ
ஸ்கூலுக்கு போகலை, வீட்டில் தான் இருக்கா. அவனால் முடியல, வாந்தி வர மாதிரி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. காய்ச்சல் டானிக் ஊற்றி விட்டுட்டு தான் நாங்கள் வந்து கோயிலுக்கு கிளம்பணும்.
காய்ச்சல் காலையிலே போய் மருந்து போயே ஆகணும்னு போயிட்டோம்.
போயே ஆகணும். நீங்கள் என்ன வேணாலும் நீ என்ன பண்ணு, ஆனால் நான் கோயிலுக்கு வந்தே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் கோயிலுக்கு போயிட்டு நம்ம வீட்டுக்கும் வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாமிட் வருது அப்படின்னு சொல்லிட்டு தான் பாப்பா வந்து இருக்காங்க. படுத்திருந்தா நம்ம வந்தோடனே பாப்பா எந்திரிச்சிட்டா. என்ன சொல்கிறதுனே எங்களுக்கு ஒன்றுமே தெரியல. இப்போ நல்லா நல்லா இருந்தா, இப்போ 2 நாளாக தான் நல்லா இருந்தா, இப்போ திருப்பி வந்து காய்ச்சல் வந்துருச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி பார்ப்போம், இன்னைக்கு பார்ப்போம், இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம அப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய்க்கலாம். ஏன்னா இன்னைக்கு எது ஒன்றுமே பண்ண முடியாது. சாமி பண்ணணும், சாயந்தரம் சாமியும் பண்ணணும், சாமிக்கு எல்லாம் படைக்கணும், எல்லாம் செய்யணும். எப்படி என்ன பண்ணுறது? இப்போ தான் வந்திருக்கிறோம்.
மருந்து கொடுத்துருக்கு, 3 நேரம் கொடுக்க சொன்னா கொடுப்போம், ரெடி ஆயிடுவா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதுக்கப்புறம் என்ன இது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு இப்போ பாப்பா உடம்பு சரியில்லை. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சாமிக்கு
தன் சகோதரனாகிய சிங்கமுகனையும் சூரபதுமனையும் காக்கும் பொருட்டு தாரகன் தான் யார் என்பதை உணர்த்துவதற்கு முருகப்பெருமான் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றார். ஆனால் முருகனோ ஆடாது அசையாது அமைதியாக தாரகனை வேடிக்கை பார்க்கிறார். காரணம் என்ன? என் தகப்பனார் கொடுத்த வரத்தின் வலிமை என்ன என்பது இந்த தேவர்களுக்கு தெரிய வேண்டும். என் தந்தை எத்தனை சிறப்புக்குரியவர் என்பதை இவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தாரகனே, உன் வித்தைகளை எல்லாம் நீ காட்டு, அதன் பின் நான் யார் என்று உனக்கு காட்டுகிறேன் என்று உணர்த்துவதற்கு ஆடாத அசையாது நிற்கின்ற முருகப்பெருமானின் முன்பு வந்து நிற்கின்றான் தாரகன். தாரகன் முருகப்பெருமானை பார்த்து முதன் முதலாக நினைத்தானாம், இவனை குழந்தை என்றுதானே நாம் நினைத்தோம், ஆனால் குழந்தையாக இருப்பவன் நம்மை கண்டு பயப்படவே அப்போது இவனிடத்தில் நம்முடைய மாயை பலிக்காது போய்விடுமோ என்று எண்ணிய அவனின் எண்ணத்தை முருகப்பெருமான் மாற்றுகிறார்.
இருங்க இருங்க இருங்க.
ஏனெனில் அந்த மாயையையும் அழிக்க வேண்டும் என்பதை
நம் உடல் உறுப்புகளுக்கானதாக, நம் மூதாதையருக்கானதாக, நமக்கு வழி வழியாக வரக்கூடிய வள்ளல் பெருமான் சொல்வரே வாழையடி வாழையென வந்த தமிழ் திருக்கூட்ட மரபு என்பதைப் போல கந்த புராணமும் கந்த சஷ்டி கவசமும் விளங்குவதை நாம் பார்க்கலாம். பாலன்
திங்கள் பெருமான் குருநாதன் சொன்ன சீலத்தை வெள்ளத் தெளிந்தேற்றுவான். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, முருகனுக்கு, குமரனுக்கு, வேலனுக்கு, இடும்பனுக்கு, கார்த்திகேயனுக்கு, தண்டபாணி தெய்வத்திற்கு, சுப்பையாவுக்கு, சுவாமிநாத மூர்த்திக்கு, தகப்பன் சுவாமி.
அரோகரா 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 அரோகரா.
சூரசம்ஹாரம் முடிஞ்சதுமே பார்த்தீங்கன்னா வீட்டை துடைக்கிறாங்க பிரியா. நான் தொடச்சதுக்கப்புறம் இந்த நான் போய் குளிக்கணும். இப்போ நான் குளிச்சுட்டு வந்துடுறேன், நீ துடைக்கிறதுக்குள்ளேயே.
வழிகாட்டுதலின்படி இந்து சமய அறநிலையத்துறையின் அமைச்சர் அவர்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு அளித்து இந்த மேடையை இங்க அமைச்சு கொடுத்து ஆலய நிர்வாகத்தினர், ஆலயத்தினுடைய சேர்மன் இவங்க எல்லாரும் எங்களுக்கு இங்க தப்பில்லை.
ம் ம்
என்ன அதனால சுவாமி எது வந்தாலும் சரி, ஆனா பக்தர்களை இடையூறு இல்லாம காப்பாத்து அப்படின்னு வேண்டியதோட பலன், எல்லாருடைய வேண்டுதல் பலன் பாருங்க.
குளிச்சுட்டு சாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணுறதுக்கெல்லாம் எடுத்து வச்சாச்சு. வீடெல்லாம் தொடச்சி விட்டாச்சு. வீடெல்லாம் தொடச்சி விட்டு
இன்னைக்கு ஜிலு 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 ஜிலுன்னு அழகா ஆனந்தமா சுவாமி உங்களுக்கு அற்புதமா சூரசம்ஹார நிகழ்வை நிகழ்த்தி காட்டி இருக்கிறார்.
மேலே விளக்கு மாமா பற்றிடுவாங்க. கீழே 2 குத்து விளக்கு வந்து நான் பருத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன்.
அவருடைய நாமத்தை சொல்லணும்.
வெளியே கோலமும் போட்டேன்.
தவம் பண்ண வள்ளியும் தேவயானியும் போயிருக்கிறாங்க. அவங்களோட சுவாமி திரும்பி வர்ற காட்சியை இங்கதான் நீங்க பார்க்கலாம். அங்க
சாமியெல்லாம் கும்பிட்டு மாமா சாப்பிட போகிறாங்க. காலையிலேருந்து சாப்பிடல, விரதம். புது தட்டு தான், தட்டு புதுசு. பாப்பாவுக்கு அப்படியே ஒரு வாங்கி விட்ருங்க, வாங்கிக்க. ம் வந்து சாப்பிட்டாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் முடிஞ்சு சாமிக்கும் வந்து இன்றைக்கெல்லாம் மனசார வந்து பூஜை பண்ணிவிட்டு கோயிலுக்கும் போயிட்டு சாமி கும்பிட்டு நம்ம வந்தாச்சு. விலாக் வந்து பார்த்துருப்பீங்க. நேற்று விலாக் வந்து முடிக்காமல் போட்டீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாகி வந்து நான் தூங்கிட்டேன், வேற ஒன்றும் இல்லை, அதுதான் ரீசன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விலாக் எடுத்து முடிச்சு விட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்க போகிறோம். மணி வந்து 10 ஆச்சு. மாமா வந்து அப்போ கொஞ்சம் சாப்பிட்டு திருப்பி வந்துட்டு இப்போ கொஞ்சம் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு வந்து பாப்பாவும் மாமாவும் வந்து தூங்குறதுக்கு வந்து போயிட்டாங்க. அத்தையும் சாப்பிட்டாங்க. இப்போ மணி 10 ஆச்சு. இப்போ தான் வந்து நான் சாப்பிட போகிறேன். ஓகேங்க, புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன விளாக் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. கிச்சன் டூர் வந்து கேட்டிருந்தீங்க. கொஞ்சம் வந்து இங்கே ஒர்க் இருக்குது, அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு கண்டிப்பாக வந்து நான் விளாக் வந்து போட்டுறேன். என்ன அப்படின்னா கொஞ்சம் எப்படி சொல்கிறது, இன்னும் வந்து கொஞ்சம் அரேஞ்ச் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குது. மத்தபடி ஒன்றும் இல்லை. என்னங்க அரேஞ்ச் பண்ணி தானங்க இருக்குது அப்படிம்பீங்க. நிறைய பொருள் வெளியே இல்லை, எல்லாத்தையும் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக வந்து நான் எல்லாத்தையுமே ப்ராப்பராக எல்லாம் எடுத்து வச்சுட்டு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் வந்து வீடியோ போடுறேன். ஓகேங்களா? பை. நெக்ஸ்ட் ஒரு பிளாக்ல பார்க்கலாம். கிச்சன் டூர் இல்லாமல் வேறு என்ன பிளாக் போடலாம் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை. நெக்ஸ்ட் ஒரு பிளாக்ல பார்க்கலாம்.